வணக்கம். ஆதியில் படைப்பின் போது பிரம்மாவால் படைக்கப்பட்டவர்கள்தான் பலர் மகரிஷிகள் படைச்சிருக்காங்க. அதில் ஒரு ஒம்பது மகரிஷிகள் அவங்க வந்து நவநாதர்களாக இப்போ இந்த கலியுகத்தில் அழைக்கப்படுகிறார். இந்த நவநாதர்கள் வந்து துவாபரத்தில் நவநாராயணர்களாக அழைக்கப்பட்டார்கள். இவர்கள் வந்து நாராய கிருஷ்ணருக்கு துவாபரத்தில் தர்மம் தர்மம் ஸ்தாபிக்க உதவுனார்கள் என்பது தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இவங்க நவநாதர்களாக பிறக்கும்போது அந்த நவநாராயணர்கள் வந்து தங்களோட உடலை வந்து மந்தார மலையில் ஒழித்துவிட்டு பின்பு இந்த உலகத்தில் ஆங்காங்கே நவநாதர்களாக பிறப்பார்கள். இந்த நவநாதர்கள் வந்து நவநாராயணர்களோட அம்ச அம்ச அவதாரங்கள். நவநாராயணர்கள் வந்து பூரண அவதாரங்கள். இப்போ என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நவநாராயணனோட அம்ச அவதாரங்கள் இவங்களுக்கு வந்து ஒரு வரையறைப்பட்ட ஒரு எல்லைக்குள்ளே இவங்க செயல்படுவாங்க. அதே அந்த பூரண அவதாரத்தோட தன்மைகளை வந்து தங்களுக்குள்ள தங்களுக்குள் இருக்கும்படி இருப்பதால் அவர்கள் வந்து அனைத்து அந்த பூரண அவதாரம் என்ன செயல் செய்யுமோ அதையே முழுமையாக இவர்களாலும் செய்ய முடியும். ஆனால் ஒரு வரைய வரையறைப்பட்ட எல்லைக்குள் அதை நட செய்வார்கள், செய்து முடிப்பார்கள் தங்களோட கடமைகளை. அப்படி முடியாத பட்சத்தில் இவர்கள் வந்து தன்னோட பூரண அவதாரத்திடம் முறையிட்டு வேண்டி செயல்படும் போது அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். மனிதர்களை பொறுத்தவரையில் நவநாதர்கள், அதாவது இந்த அம்ச அவதாரங்கள் வந்து அம்ச அவதாரங்களுக்கும் பூர்ண அவதாருக்கும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ஏன்னா அதே அம்சத்தை அதே குவாலிட்டிஸ் தான் வந்து இவங்க செயல்பட போகிறாங்க. மனிதர்களுக்கு எந்த வித்தியாசமும் தெரியாது. இன்னொரு தகவல் பவிஷ்ய மாலிகாவில் ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, வரப்போகிற தலைவர், அதாவது கோரக்கர், நாஸ்ட்ரடாமஸ், அந்த மாதிரி பல்வேறு ப்ராஃபஸிஸ் தீர்க்க தரிசனத்தில் கொடுக்கப்பட்ட அந்த ஒரு நபர், அதாவது உலகத்தை ஆளக்கூடிய அந்த நபர் வந்து பதவி இருக்கும்போது தான் வந்து நவநாதர்களுள் ஒரு பெயரை சூட்டிக்கொள்வார் என்பது பவிஷ்ய மாலிகாவில் ஒரு தகவல் இருக்குது. அது நடக்கும்போது நாம் பார்த்து தெரிஞ்சுப்போம். நான் அந்த டைமில் ஒரு நான் வந்து ரிலீஸ் பண்ணுறேன். அது என்ன பெயராக இருக்குன்றது நமக்கு கூடிய காலத்தில் கூடிய விரைவில் நமக்கு கண்டிப்பாக அந்த தருணத்தில் தெரிய வரும். நவநாராயணங்களோட பெயரை வந்து நான் இப்போ குறிப்பிடுறேன், பார்த்துக்கோங்க. இவங்களோட பெயரை சிந்தித்தாலே நற்பலன்கள் உண்டாகும் என்பது தான் அதன் தாத்பரியம். மத்ஸ்யேந்திரா, கோரக்ஷா, ஜலாந்திரா, கஹனி, அடபங்கா, சௌரங்கா, பர்தரி, சர்படா, நாகநாதா.